ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மணி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சூப்பரான சுவையான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
முக்கால் கிலோ மீன் எடுத்து கொஞ்சமாக மஞ்சளும் உப்பும் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் மூணு ஸ்பூனு எண்ணெய் விட்டுறலாம். அதில் அரை ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் ஸ்பூனு வெந்தயம் சேர்த்துடலாம். ஒரு கப்பு வெங்காயம். நான் வந்து இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா மீன் குழம்புக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதில் கால் கப்பு பூண்டை இடித்து அதை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம விடாமல் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அதில் இருக்க பிசு பிசு தன்மை வாணலியில் ஒட்டிக்கிறோம். அதுக்காக நம்ம விடாமல் கிளறிக்கிட்டே இருப்போம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனு மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி அதையும் நம்ம சேர்த்துடலாம். திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணி இதில் சேர்த்துக்குவோம். இப்போது இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. இதில் இப்போ நம்ம மீனை ஆட் பண்ணிடலாம். எனக்கு வந்து தலை பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் ஃபிஷ்ஷோட தலையை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா பீஸையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க லைட்டாக லைட்டாக. அப்போ தான் சாறு எல்லாமே நல்லா எல்லா பக்கமும் இறங்கும். அப்போ தான் நம்ம அந்த புளியோட டேஸ்ட்டு, மசாலோட டேஸ்ட்டெல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுத்துடலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.